Hello friends, நம்ம கிளானில் வந்து Hero Rush Event வந்து முடிச்சிட்டோம். அதுக்கான ரிவார்டு கலெக்ட் பண்ணி என்னென்ன கிடைக்கிறதுங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ரிவார்டு வந்து கிளைம் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கிளைம் பண்ணுறோம். இதில் வந்து கிளான் கேஸ்ட்டு இது பூஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் ரிவார்டு என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஓகே, இதில் வந்து ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. இது கிளான் ஹீரோஸ்க்கான எக்யூப்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். மூணாவது ரிவார்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். புக் ஆஃப் பில்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுவும் பெஸ்ட்டு தான் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு நாலாவது ரிவார்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா காயின் கோல்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சாவதாக டார்க் எலெக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம கிளைம் பண்ணலாம். நெக்ஸ்ட் அஞ்சு. ஓகே, இதில் வந்து கோல்டு தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். டார்க் எலெக்சர் வந்து பத்தாயிரத்தி அறநூறு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பேட்டில் கோல்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்டார் ஓரியோ வந்து செவன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவார்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஸ்பெல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏற்கனவே வந்து நம்ம இதை வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இப்போ ஒன்று புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து ஸ்டோர் ஃபுல்லாக ஏற்கனவே வச்சுருக்கோம். அதனால் வந்து இதை நம்ம வந்து சேல் பண்ணி டென் ஜெம்ஸ் வந்து கன்வெர்ட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிடுச்சு, காயின் ஸ்டோரேஜு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஏழ்நூற்றி ஐம்பது மெடல் கொடுத்துருந்தாங்க. அது ஏற்கனவே நம்ம வந்து ரிவார்டு வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அஞ்சு ரிவார்டு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பேட்டில் ஃபிலிமுக்கான எலெக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கோல்டு கொடுத்துருக்காங்க மெயின் வில்லேஜுக்கு. நெக்ஸ்ட்டு ஹோம் வில்லேஜுக்கான எலெக்சர் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு டார்க் எலெக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து டார்க் எலெக்சர் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது ரிவார்டை வந்து கலெக்ட் பண்ணலாம்.
ஸ்கின் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு டார்க் எலெக்சர் தான் அதிகமாக நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு எலெக்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஓ, இந்த டைம் டார்க் எலை ஓகே, நம்மளுக்கான ரிவார்டு வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளான் கேஸ்ட்டே வந்து ஃபுல்லாக இருக்கா இங்கே கொடுத்த எலெக்சர். ஓகே, நம்மளுக்கு வந்து ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்குது. ப்ளஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதை ஆக்டிவேட் பண்ணோமா நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பேட்டில் ஃபிலிமில் வந்து ஸ்கின் கொடுத்துருக்காங்க. அதை வாங்க போய் செக் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து நம்மளது டிஃபால்ட்டாக இருக்குது. இப்போ வந்து இங்கே புதுசாக கொடுத்துருக்க ஸ்கின் வந்து இதுதான். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து நியூ ஸ்கின் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீனரி வந்து கிளைம் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டே விளையாண்டது அதுக்காக தான். ஓகே, சீனரி வந்து நெக்ஸ்ட் வந்து கிளைம் பண்ணியாச்சு. ஓகே, வாங்க நம்ம ஹோம் வில்லேஜில் போய் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். நியூ. ஓகே, கிளைம் பண்ணியாச்சு. இந்த ரிவார்டுக்காக தான் நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.